முக்கிய செய்தி, குவைத் தீ விபத்து தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக முக்கிய செய்தியானது வெளியாக இருக்கின்றது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் தாமோதரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். தாமோதரன் வணக்கம். குவைத் தீ விபத்து தொடர்பாக தமிழகத்தை சேர்ந்த ஐந்து பேர் உயிர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் சூழலில் தற்பொழுது அவசர ஆலோசனையில் முதலமைச்சர் ஈடுபட்டிருக்கின்றார். முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. குவைத் நாடு அந்த மங்காப் நகரில் ஏற்பட்டுள்ள தீ விபத்து தொடர்பாக தற்பொழுது தமிழக முதலமைச்சர் தமிழக அயலக நலத்துறை அமைச்சருடன் செஞ்சி மஸ்தானுடன் தற்போது இந்த ஆலோசனை ஈடுபட்டு வருகிறார். இந்த ஆலோசனை என்பது தமிழக முதல்வரின் அலுவலக முகாம் முகாமில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு என்ன மாதிரியான உதவி தேவைப்படுகிறது, அதே போல ஏற்கனவே ஒருவர் உயிர்ந்திருக்கிறார் என அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகக்கூடிய நிலையில் இதனுடைய இந்த உயிரிழப்பு என்பது அதிகப்படலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலும், அதே போல அவர்களுக்கு அவர்கள் இறந்தவர்களுடைய உடல்களை எப்படி கொண்டு வரலாம் என்பது தொடர்பான ஒரு முழுமையான அந்த ஆலோசனை என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனையில் ஏற்கனவே வெளியுறவுத்துறை அதிகாரிகளுடன் தமிழக இந்த அயலக நலத்துறை அதிகாரியுடைய ஏற்கனவே இன்று காலை நேரடியாக தொடர்பு கொண்டு அவர் அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு என்னமான உதவிகள் வேண்டும், அவர்களை உடனடியாக தொடர்பு கொண்டு கேளுங்கள் என்ற ஒரு ஒரு அறிவிப்பை ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அங்கு இருக்கக்கூடியவர்கள் இந்திய உதவி இந்திய தொடர்பு கொள்வதற்கு உதவி எண்களும், அதே போல தமிழகத்தை நேரடியாக தொடர்பு கொள்வதற்கு உதவி எண்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சூழ்நிலையில் தான் இந்த ஆலோசனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இறந்தவர்களுடைய உடலை எப்படி உடனடியாக தமிழகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பது குறித்தும், அதே போல அங்கிருந்தவர்களை டெல்லி டெல்லி கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து தமிழகத்துக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு முழுமையான ஆலோசனை தற்போது தமிழக முதல்வர் ஈடுபட்டு வருகிறார். இந்த ஆலோசனைக்கு பிறகு செஞ்சி மஸ்தான் அவருடைய அலுவலகத்திற்கு வந்த பிறகு இங்கிருந்து நேரடியாக வெளியுறவுத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு என்ன ஒரு உடனடியாக தேவைப்படுகிறது, அவர்களை உடனடியாக எப்படி தொடர்பு கொள்வது என்ற பல்வேறு கட்ட ஆலோசனை ஈடுபட உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகிறது. பிரீதா.